வெண்முரசு நூல் 1 முதற்கனல். பகுதி 4. அணையாச்சிதை. இளவரசே, உசாகன் அருளப்படாததை அனுதினமும் தேடிக்கொண்டே இருந்தான். நெருப்பில் எரிந்தவன் நீரை கண்டுகொண்டான். இரு விரல்களால் யாழை மீட்டி தீர்க்கசியாமர் பாடினார். ஆனால் வேள்வியாகும் அவியின் பேரின்பத்தையே சந்தானு கங்கா தேவியில் அடைந்தார். மண்ணில் நெளியும் புழு விண்ணில் பறக்கும் வழி என்ன மானிடரே? விண்ணாலும் புல்லுக்கு உணவாவது மட்டும் தானே. கங்கா தேவியிடம் அவருக்கு 8 குழந்தைகள் பிறந்தன. கரு முதிர்ந்து குடவாயிலே தலையால் முட்டத் தொடங்கியதும் கங்காதேவி குடில் விட்டிறங்கி விலகிச் சென்றாள். பின்பு 18 நாள் விலக்கு முடிந்து குளித்து புத்தம் புதியவளாக திரும்பி வந்தாள். ஒரு சொல் கூட குழந்தைகளை பற்றி சொல்லவில்லை. குழந்தைகள் எங்கோ உள்ளன என்று சந்தனு எண்ணிக்கொண்டார். அவளுக்கு அளித்த வாக்கினால் அதை பற்றி ஏதும் கேட்கவில்லை. கையால் தீண்டாத அக்குழந்தைகளை சந்தானு கற்பனையால் அணைத்துக் கொண்டார். அவற்றுக்கு பெயர் சூட்டினார். நெஞ்சிலும் தோளிலும் தலையிலும் வைத்து வளர்த்தார். புரூஸ்வரசும் ஆயுஷும் நகுஷனும் அஸ்தியும் குருவும் பிரதீபரும் அவனுள் முகம் கொண்டு கண்மலர்ந்து சிரிப்பு ஒளிர்ந்து வாழ்ந்தனர். அவருடைய பல்லாயிரம் முத்தங்களை அவர்கள் விண்ணுலகின் ஒளிமிக்க விதானத்தில் இருந்து கொண்டு குட்டி கைகளாலும் கால்களாலும் பட்டு கன்னங்களாலும் செல்ல சிறு பண்டிகளாலும் இன்னும் இன்னும் என பெற்று கொண்டனர். 7வது குழந்தையை அவள் கருவுற்ற போது ஒரு நாள் கனவில் உசாகன் தன்னை உணர்ந்து எழுந்தபோது 6 குழந்தைகளும் என்ன ஆயின என்ற எண்ணம் வந்தது. அதை 100,000 முறை உள்ளூர கேட்டுக் கொண்டிருந்தவர் ஒரு முறையேனும் வாய்ச்சொல்லாக மாற்றிச் சொல்லவில்லை. 7வது குழந்தையுடன் அவள் செல்வதைக் கண்டதும் இருளில் அவள் பாதையை பின்தொடர்ந்து சென்றார். கங்காதேவி கங்கர்களின் ஊரை அடைந்ததும் அங்கே கூடியிருந்த அவள் குல மகளிர் குலவை ஒலியுடன் அவளை கூட்டிச் சென்றனர். குல மூதாதையருக்கும் பேற்றில் இறந்த பெண்களுக்கும் பலியிட்டு பூசை வைத்த பின்னர் கங்கை கரைக்கு கொண்டு சென்று நீரில் இறக்கிவிட்டனர். கங்கையின் குளிர்ந்த நீரில் இறங்கி மெல்ல நீந்தியபடியே கங்காதேவியை பார்த்தபடி கரையில் நின்ற பெண்கள் குல பாடல்களை பாடினர். அவள் ஈற்று நோவு வந்து நீரில் திளைத்த போது பாடல் உரக்க ஒலித்தது. குழந்தை நீருக்குள்ளேயே பிறந்ததும் அதன் தொப்புள் கொடியை வெட்டிவிட்டு நீந்தி கரை சேர்ந்தாள் கங்காதேவி. பெண்கள் நீரை நோக்கி கை நீட்டி நீந்தி வரும்படி குழந்தையை அழைத்தனர். தொலைவில் நின்ற சந்தனு மன்னர் ஓசையில்லாமல் கூவி தவித்து நெஞ்சில் கரம் வைத்து விம்மினார். குழந்தை கங்கை நீரில் 3 சிறு கொப்புளங்களாக மாறி மறைந்தது. 18ஆம் நாள் புத்தாடையும் புது மெருகுமாக அவள் வந்தபோது நாக்கின் கடைசி எல்லை வரை வந்த சொல்லை விழுங்கி சந்தானு திரும்பிக் கொண்டார். பின்னர் மீண்டும் அவளது காமத்தின் பொன்னிற இதழ்களுக்குள் விழுந்து எரியத் தொடங்கினார். 8ஆம் குழந்தை கருவுக்கு வந்தபோதுதான் மீண்டும் அவ்வெண்ணங்களை அடைந்தார்.
ஒவ்வொரு நாளும் அவள் வயிற்றை நோக்கியபடி அக்கேள்வியை மனதுக்குள் நிகழ்த்தி கொண்டார். 10வது மாதம் நிறை வயிற்றுடன் அவள் இருக்கையில் அவள் வயிற்றில் இருந்து விலகாத பிரஞ்சையுடன் அங்கிருந்தார். ஒரு கைமேல் தலை வைத்து கங்கையை பார்த்திருந்த அவள் உடலிலிருந்து வெம்மைமிக்க குருதி வாசனை எழக்கண்டதும் கைகள் நடுங்க அவள் அருகே சென்று நின்றார். கங்காதேவி எழுந்து தளர்ந்த நடையில் படகை நோக்கி சென்றதும் சந்தனு அவளை தடுத்து, தேவி, நீ எங்கே செல்கிறாய்? என் குழந்தையை என்ன செய்யப் போகிறாய் என்றார். அவள் அவரை விழித்து பார்த்த பின் ஒரு சொல்லும் சொல்லாமல் சிறு படகில் ஏறிக்கொண்டாள். தேவி, என் குழந்தையை கொல்லாதே, அது என் மூதாதையரின் கொடை என்று சந்தனு கூவினார். துடுப்பால் படகை உந்தி நீர்ப்பரப்பில் சென்ற கங்காதேவி, மன்னரே, எனக்களித்த வாக்கை மீறிவிட்டீர்கள். என்னிடம் கேள்வி கேட்டுவிட்டீர்கள். இதோ நம் உறவு முறிந்தது. இனி என்னை தேட வேண்டியதில்லை என்று சொன்னாள். தேவி என அலறியபடி அவர் படகு துறை வரை வந்தார். சந்தனுவின் அலறலை தாண்டி அவள் படகை துழாவிச் சென்றாள். அவளை தொடர முடியாமல் சந்தனு கூவி அழுதார். 18 நாட்கள் அவள் திரும்பி வருவாள் என நம்பி அங்கே கண்ணீருடன் காத்திருந்த பின் சந்தனு மன்னர் அஸ்தினபுரிக்கு திரும்பி வந்தார். வீரியமெல்லாம் மறைந்தது போல வெளுத்து மெலிந்து எப்போதும் நடுங்கிக் கொண்டிருந்தவராக ஆனார். அஸ்தினபுரியில் அவருக்கு ஒரு நாளும் இயற்கையாக துயில் வரவில்லை. இரவெல்லாம் படுக்கையில் பாம்பு போல நெளிந்து கொண்டிருந்த அவருக்கு மது வகைகளையும் தூம வகைகளையும் அளித்து சோதித்த மருத்துவர்கள் தோல்வியடைந்தனர். கங்கை கரைக்குச் சென்று குடில் அமைத்து தங்கும்போது மட்டும் அவர் தூங்க முடிந்தது. இருத்தல் என்பதே இறைஞ்சுதலாக ஆனவனின் குரலை எங்கோ எவரோ கேட்டார்கள் இளவரசே. 7 ஆண்டுகள் கழித்து ஒரு நாள் கங்கை கரை வழியாக அவர் காலையில் நடந்து செல்லும் போது நினைத்து கொண்டார். இந்த கங்கை என் பிறவி பெரும் துயரத்தின் பெருக்கு, சொல்லற்று விழிக்கும் பல கோடி கண்களின் வெளி, என் மூதாதையர் கரைந்திருக்கும் நிலைக்காத நினைவு, என் உலகை சூழ்ந்திருக்கும் கருங்கடலின் கரம். கங்கையில் வந்து சேர்ந்த பிரபாவதி என்ற சிற்றாற்றின் நிலவைக் கண்டு கால் தளர்ந்து, அப்படியென்றால் இது என் இப்பிறவியின் தவிப்பு என நினைத்து கொண்டார். அப்போது அதன் நீர் மெல்ல நின்று ஆறு இனிய வெண்மணல் வெளியாக ஆனதைக் கண்டு திகைத்தார். பெருவழி நிற்கும்போது எழும் நிம்மதியை உணர்ந்தார். மேலும் முன்னால் சென்று பார்த்தபோது ஆற்றின் குறுக்காக முற்றிலும் கோரை புல்லை கொண்டு கட்டப்பட்ட அணை ஒன்றைக் கண்டார். அந்த அணைக்கு அருகே அவரைவிட உயரமான சிறுவன் ஒருவன் நின்று தன் நீண்ட கரங்களால் கோரை தண்டுகளை பிடுங்கி வில்லில் தொடுத்து அம்புகளாக எய்து அந்த அணையை கட்டி கொண்டிருந்தான். சந்தனு அச்செயலின் பேருருவைக் கண்டு அவன் கந்தர்வனோ என்று எண்ணி பிரமித்தார். அச்சிறுவன் நாணல்களை கிள்ளி நீரில் வீசி மீன் பிடிப்பதைக் கண்டதும் தான் அவன் மானுடன் என்று தெளிந்தார். அவன் அருகே சென்றதும் அவன் தோளில் இருந்த முத்திரைகளைக் கண்டு உடல் சிலிர்த்து கண்ணீருடன் நின்று விட்டார். நீ என் மகன் என அவர் சொன்னார். உயிர் எடுத்து வந்த பின்பு சொன்னவற்றிலேயே மகத்தான வார்த்தைகள் அவையே என உணர்ந்தார். நான் உன் தந்தை என்று அதன் அடுத்த வரியை சொன்னார்.
அதை அவனுக்கு காட்ட அடையாளம் தேடி அவர் தவிக்கும் போது அவன் அவரது மெலிந்த நடுங்கிய கைகளை தன் வலிய பெருங்கைகளால் பற்றி கொண்டு காரமிக்க குரலில், நீங்கள் கண்ணீரை விட எனக்கு ஆதாரம் தேவையில்லை தந்தையே என்றான். கங்கைக்கு பிறந்தவனானதால் காங்கேயன் என்று அழைக்கப்பட்ட அவன் கங்கர் குலத்தில் இருந்தாலும் காடுகளிலேயே வாழும் தனிமை கொண்டிருந்தான். கங்கர் முறைப்படி பிறந்ததுமே கங்கையில் நீந்தி கரை சேர்ந்த அவனை கங்கர் குலத்திடம் அளித்துவிட்டு கங்கையில் இறங்கிச் சென்ற அவன் அன்னை திரும்பி வரவே இல்லை. காடும் நதியும் அவன் களங்களாக இருந்தன. காற்றிலிருந்து சுருதிகளையும் நீரிலிருந்து அஸ்திரங்களையும் நெருப்பிலிருந்து நெறிகளையும் கற்றிருந்தான். இளவரசே, தலைமுறைக்கு ஒரு முறை ஒவ்வொரு காலடியையும் மண்மகள் கைவிரித்து தாங்கும் குழவியர் மண்ணில் பிறக்கின்றனர். தனிமையை நோன்பாக கொண்ட அவனை தேவவிரதன் என்று பெயரிட்டு சந்தனு மன்னர் அஸ்தினபுரிக்கு அழைத்து வந்தார். யானை துதிக்கை போன்ற அவனுடைய கனத்த கைகளை விடவே அவரால் முடியவில்லை. என் மகன், என் மகன், என் மகன் என்ற ஆப்த வாக்கியமே சந்தனுவுக்கு இன்பத்தையும் ஞானத்தையும் முக்தியையும் அளித்தது. ஆப்த வாக்கியங்களின் இரவிகளெல்லாம் அதைக் கண்டு புன்னகை புரிந்தனர். இளையவரே, அன்று முதல் அஸ்தினபுரியின் காவல் தெய்வமாக அவரே விளங்கி வருகிறார். அறங்கள் அனைத்தையும் அறிந்தவரும் அறத்தினால் வேலி கட்டப்பட்ட தனிமையில் வாழ்பவருக்குரிய பீஷ்மரை வணங்குவோம். தன்னைத்தானே தோற்கடித்துக் கொள்ளும் மா மனிதர்களால் தான் மானுடம் வெல்கிறது என்று அறிக. அவர்களின் குருதியை உண்டுத்தான் எளிய மக்கள் வாழ்கிறார்கள். அவர்களின் தசை மேல் வேரோடிய தலைமுறையின் விதைகள் முளைக்கின்றன. தீர்க்கசியாமரின் சொல் கேட்டு கண்ணீர் மல்க கைகூப்பி அமர்ந்திருந்தான் விசித்திரவீரியன். இளவரசே, சந்தனு தன் அன்னையையும் தந்தையையும் ஆசிரியரையும் ஒருங்கே அடைந்தார். விரிந்த பெருந்தோள்களைக் கண்டு அச்சங்களை வென்றார். ஒளிமிக்க கண்களைக் கண்டு அவநம்பிக்கைகளை கடந்தார். முழங்கும் குரலைக் கேட்டு ஐயங்கள் தெளிந்தார். அச்சம் நிறைந்த வழக்கமான கனவொன்றில் உசாகனாக அவர் நெளிந்து ரத சக்கரத்தால் நசுக்குண்டு திகைத்து எழுந்து நடுங்கி முணங்கிய போது அங்கே இருந்த தேவவிரதர் அவர் கன்னத்தில் கை வைத்து காதில், அஞ்சாதீர் தந்தையே, நான் இருக்கிறேன் என்றார். அவர் கையை பிடித்து மார்போடு சேர்த்து கொண்டு கண்ணீர் விட்டு கொண்டே மீண்டும் உறங்கினார். தேவவிரதர் தந்தையின் அத்தனை சுமைகளையும் வாங்கிக் கொண்டார். தன் நிழலில் தந்தையை வைத்து காத்தார். காட்டில் வேட்டைக்குச் சென்றபோது மெல்ல தேவவிரதின் தோளில் கை வைத்து அதன் உறுதியை உணர்ந்த சந்தனு அவர் திரும்பி பார்த்தபோது திகைத்து நோக்கை விலகிக் கொண்டார். அவர் உள்ளத்தை அறிந்தவர் போல தேவவிரதர் அவரை தன் பெரும் கரங்களில் மதலையென தூக்கிக் கொண்டார். தந்தையை கைகளில் அள்ளிக்கொண்ட தனையின் மார்புக்குள் 100 முளைகள் முளைத்து பால் சுரந்தன.
அன்னையைப் போல அனைத்தும் கணித்தும் தந்தையை பேணினார் மைந்தர். தசைகள் இறுகிய படைக்குதிரையுடன் சேர்ந்து ஓடிக்களிக்கும் கன்று போல மகனுடன் விளையாடி சந்தனு மகிழ்ச்சி கொண்டவரானார். அஸ்தினபுரியின் அரசே, அந்த மகிழ்ச்சிக்கான நாட்களில் தான் உங்கள் தந்தை சந்தனு யமுனையில் படகோட்டிக் கொண்டிருந்த மச்சர் குலத்து இளவரசியை கண்டார். கங்கையின் தங்கையல்லவா யமுனை, சென்றவள் வந்தாள் என்றே சந்தனு நினைத்தார். அவள் பாதங்களின் அனைத்தையும் மறந்து தன்னை வைத்தார். அவரது தசைகளில் குருதியும் நரம்புகளின் அக்னியும் குடியேறின. கண்களில் ஒளியும் உதடுகளில் புன்னகையும் மீண்டு வந்தன. கன்றுகள் குதிக்கும் குதூகலத்துடன் நடந்த தந்தையைக் கண்டு மைந்தர் மனம் மகிழ்ந்தார். சந்தனு சத்தியவதியின் தந்தை தசராஜனிடம் சென்று மகள் கொடை வேண்டினார். அஸ்தினபுரிக்கு அரசியென உம் மகளை தருக என்றார். அவரது பெருங்காதலை உணர்ந்த மச்ச குலத் தலைவன் சத்தியவான் ஒரு விதியை சொன்னார். அவளை மணம் புரிவதென்றால் அவள் வயிற்றில் பிறக்கும் குழந்தைகளுக்கே அரசுரிமை என்று வாக்களிக்க வேண்டும். உங்களுக்கு கங்கர் குலத்து மைந்தன் இருக்கிறான், அவனே மன்னனாக முடியும். என் குலத்து குழந்தைகள் எங்களை விட கீழான மலை கங்கர்களுக்கு சேவர்களாக வாழ மாட்டார்கள் என்றார். அவன் என் மைந்தன், பெரும் திரள் வீரன். அஸ்தினபுரிக்கு அவன் ஆற்றல் இனிவரும் 4 தலைமுறைக்கும் காவல் என்கின்றனர் நிமித்தகர் என்றார் சந்தனு. ஆம், அவனுடைய நிகரற்ற வீரத்தையே நான் அஞ்சுகிறேன். அவன் காலடியில் பாரத வருஷம் விழும். என் குலங்களும் அங்கே சென்று சரிவதை நான் விரும்பவில்லை என்றார் சத்தியவான். தேவி, என் காதலை அறிய மாட்டாயா? சொல் என்று சத்தியவதியிடம் கையேந்தினார் சந்தனு. அரசே, என் தந்தையின் சொல் எனக்கு ஆணை என்று சொல்லி அவள் குடிலுக்குள் புகுந்து கொண்டாள். கண்கலங்க கையேந்தி மச்சர் குடில் முன் அஸ்தினபுரியின் அரசர் நின்றார். இழப்புகளை ஏராளமாக அறிந்தவன் நான். இனி ஒரு காதலை இழப்பதை என் நெஞ்சும் உடலும் தாங்காது பெண்ணே என முறையிட்டார். உங்கள் மைந்தனை துறந்து வாருங்கள் அரசே, இனிமேல் பேச்சு இல்லை என மகற்கொடை மறுத்து மச்சர் வாயிலை மூடினார். நெஞ்சில் கை வைத்து அவன் என் மைந்தன் அல்ல, என் தாதன் என்று கூவினார் சந்தனு. ரதமுருண்ட வழியெல்லாம் கண்ணீர் உதிர அஸ்தினபுரிக்கு திரும்பி வந்தார். இனி யமுனைக்கு திரும்புவதில்லை என்று எண்ணிக்கொண்டார். நதிகளெல்லாம் நிற்காது ஒழுகும் தன்மை கொண்டவை. கரைகளால் நதி கட்டுப்படுத்தப்படுவதில்லை. கரைகளை நதிகளே உருவாக்கிக் கொள்கின்றன. இனி நதிகள் இல்லை. பாலையில் அலைகிறேன், தாகத்தில் இறக்கிறேன். இனி என் வாழ்வில் நதிகள் இல்லை என்று தன்னுள் பல்லாயிரம் முறை கூவிக்கொண்டார். ஆனால் இழந்தவற்றை மறக்க எவராலும் இயல்வதில்லை. பேரிழப்புக்கள் நிகரென பிரிதில்லாதவை. அரசே, கொடிய சூளை நோயென சத்தியவதி மீது கொண்ட காதல் சந்தனு மன்னருக்குள் வாழ்ந்தது. குருதியை இழந்த அவர் உடல் வாழை போல குளிர்ந்து வெளுத்தது.
அவர் விலகி வைத்திருந்த அனைத்து நோய்களும் ஆழத்திலிருந்து முளைத்தெழுந்து தழைத்தன. மாம்பழத்தில் வண்டு போல அரசருள் உறையும் அறியாத ஏதோ ஏக்கம் அவரை கொல்கிறது என்று அரச மருத்துவர்கள் தேவவிரதனிடம் சொன்னார்கள். அந்த எண்ணம் அல்ல, அவ்வெண்ணத்தை உதறும் முயற்சியிலேயே மன்னர் நோயுறுகிறார் என விளக்கினர். ஒற்றர்களிடமும் அமைச்சர்களிடமும் விசாரித்து அந்த எண்ணத்தை அறிந்தார் தேவவிரதர். ரதம் பூட்டி தன்னந்தனியே யமுனை நோக்கிச் சென்றார். கோடைகால இரவொன்றில் வெண்குளிர் சேக்கையில் துயிலிழந்து புரண்டு கொண்டிருந்த தந்தையின் படுக்கை அருகே அமர்ந்து அவரது மெலிந்த கரங்களை தன் பெருங்கரங்களுக்குள் வைத்து குனிந்து அவரது குழிந்த கண்களுக்குள் பார்த்து முழங்கிய குரலில் தேவவிரதர் சொன்னார். எந்தையே, இக்கணம் விண்ணுலகில் என் அன்னை வந்து நிற்கட்டும். இக்கணம் இனி என் வாழ்க்கையை முடிவு செய்யட்டும். இதோ நான் உங்களுக்கு வாக்களிக்கிறேன். நான் எந்நிலையிலும் முடிசூட மாட்டேன். வாழ்நாளெல்லாம் இல்லறத்தை தவிர்ப்பேன். அதற்கென காமத்தை முற்றிலும் விலக்குவேன். உங்கள் பாதங்கள் மீது ஆணை. நடுங்கி எழுந்து அவர் தோள்களை தழுவி சந்தனு கூவினார். மகனே, வேண்டாம். நான் உதிரும் இலை. எனக்காக நீ உன் வாழ்க்கையை துறக்கலாகாது. புன்னகையுடன் எழுந்து, நான் ஆணை செய்துவிட்டேன் தந்தையே. இனி அது என்னை வாழ்நாளெல்லாம் கட்டுப்படுத்தும் என்றார் தேவவிரதர். இல்லை, இதை நான் ஏற்க மாட்டேன். இது என் ஆணை அல்ல. நான் அதை சொல்லவில்லை என்று சந்தனு கூவினார். மகனின் சிம்மப்பாதம் போன்ற கைகளை பிடித்தபடி சந்தனு, மகனே, என் தந்தையே, என் தெய்வமே, இந்த துயரத்தை எனக்கு அளிக்காதே என்றார். உறுதியான குரலில், நேற்றே நான் மச்சர்குலத்து சத்தியவானை கண்டு பேசிவிட்டேன். நானோ என் தோன்றல்களோ அவரது மகளின் மகவுகளின் அரியணை உரிமைக்குச் செல்ல வாய்ப்பில்லை என்றேன். என் வாக்கை அவருக்கு அளித்து பழுதற்ற 1000 வைரங்களை கன்னியாசுல்கமாக அளித்து மணநாளையும் முடிவு செய்து வந்தேன் என்றார் தேவவிரதர். அதை தவிர்க்க ஒரே வழிதான், நான் இறந்து விடலாம். நான் இறந்து விடுகிறேன் மகனே என சந்தனு அழுகையுடன் சொல்லி முடிப்பதற்குள் அன்னையின் கனிவுடன் வாயில் பட்டென்று அடித்து, என்ன அவச்சொல் இது, போதும் என அதட்டினார் தேவவிரதர். நான் முடிவை கூறிவிட்டேன், இனிமேல் அதை பற்றி பேச வேண்டியதில்லை என்றார். அவரை எதிர்த்து பேசி அறியாத சந்தனு ஆம் என்றார். புன்னகையில் கனிந்து தந்தையின் கன்னங்களில் கசிந்திருந்த கண்ணீரை தன் கனத்த விரல்களால் மெல்ல துடைத்த பின் அவரை படுக்கையில் இருந்து இரு கைகளாலும் கைக்குழந்தை போல தூக்கி உப்பரிகைக்கு கொண்டு சென்றார் தேவவிரதர். இன்று நிறைநிலவு நாள், பாருங்கள், முதிய வேங்கை மரம் மலர்ந்து விட்டிருக்கிறது என்று காட்டினார். சந்தனு மைந்தனின் தோள்களை அணைத்தபடி குளிர் கிரகணங்களுடன் மேக வீட்டிலிருந்து தயங்கி எழுந்த சந்திரனை பார்த்தார். விண்ணகத்தின் நுண்ணுலகுகளில் எங்கோ காலத்தில் நெளிந்து கொண்டிருந்த உசகன் அருவியில் தலை தூக்கி நிற்கும் நீர்ப்பாம்பு போல அசைவிழந்து மெய்மறந்து நிறைவு கொண்டான். மானுடர்க்கரசே, உமது புகழ் வாழ்க.
தந்தையை கருவுற்று பெற்ற தனையனை வாழ்த்துவீராக. இறந்த பின்னரும் ஒரு கணமேனும் தந்தையை மார்பிலிருந்து இறக்காத தாயுமானவனை வணங்குவீராக என்றார் தீர்கஷியாமர். விசித்திர வீரியனின் கண்களிலிருந்து கண்ணீர் உதிர்ந்தது. இளவரசி, 8 குட்டிகளை ஈன்ற பன்றியை விட கொடூரமான மிருகம் வனத்தில் இல்லை. என் நெஞ்சில் ஒவ்வொரு கணமும் குடிகளின் நலனை எண்ணும் அரசன் குரூரத்தின் உச்சி முனையில் சென்று நிற்பான். அதன் பழியைத்தான் ஏற்று தன் குடிகளுக்கு நலனை மட்டுமே அளிப்பான். அவன் உதிர்ந்து மண்ணை அடைகையில் மண்ணுயிரை அனைத்தையும் தாங்கும் மண்மகள் அவனை அள்ளி அணைத்து தன் மடியில் அமர்த்துவாள். மண்ணாளும் மன்னன் அவளுக்கு மட்டுமே பதில் சொல்ல கடமைப்பட்டவன் என்றறிக. வல்லமை கொண்ட நெஞ்சுடையவரை பெரிய பாறைகளே பெரிய பாறைகளை அசைக்க முடியும் என்றறிவீராக. மாபெரும் அறத்திலிருந்தே மாபெரும் தீமை பிறக்க முடியும். எல்லையற்ற கனிவே எல்லையற்ற குரூரத்தின் காரணமாக கூடும். பெரும் புண்ணியங்கள் பெரும் பழியை கொண்டு வரலாகும். விதியால் அல்ல, செய்கையாலும் அல்ல, எண்ணங்களிலாலேயே மாமனிதர்கள் உருவாகின்றார்கள். வேழங்கள் மரங்களை விலக்கி பாறைகளை புரட்டி காடுகளை தாண்டிச் சென்று வேழங்களையே போரிடத் தேர்ந்தெடுக்கின்றன. கைகளை கூப்பிய பின் தீர்கஷியாமர் ஓம் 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 என முழங்கி அமைதியானார்.